பாபநாசம் ஒன்றியம் கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சி பட்டுக்குடி கிராமத்தில் கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. கோவிந்த நாட்டுச்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர் வரவேற்று பேசினார். இக்கூட்டத்தில் தஞ்சாவூர் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஸ்ரீகாந்த் கலந்து கொண்டு கிராம மக்கள் கொடுத்த கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு அரசு திட்டங்கள் குறித்து விளக்கி பேசினார். ஊராட்சி செயலாளர் கலையரசன் மன்ற பொருட்கள் குறித்து விசாரணை ஒப்புதல் நடைபெற்றார். கூட்டத்தில் பாபநாசம் வட்டாட்சியர் மணிகண்டன், பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் தியாக பழனிசாமி, கிராம ஊராட்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் சுதா மற்றும் பொதுமக்கள், மகளிர் சுய உதவிக்குழுக்கள், தன்னார்வலர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள், அனைத்து துறை அரசு அலுவலர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.